அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi யூடியூப் சேனல். இன்னைக்கு மார்ச் மாசம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. பல அற்புதங்கள் நிறைஞ்ச தேவதை வசிய நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல வரக்கூடிய நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள கல்லுப்பையும் மிளகையும் இப்படி நீங்க வச்சாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை நிச்சயமா தீரும். உங்க வீட்டுல பணமும் சேர ஆரம்பிக்கும். இனி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையே உங்க வாழ்க்கையில ஏற்படாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அந்த வகையில அங்காரகனோட பரிபூரணமான அருள் நமக்கு இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில கடன்கிற பேச்சுக்கு கூட நமக்கு இடம் இருக்காது. இப்படி செவ்வாய்க்கிழமை நாள்ல அங்காரகனோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்க பெற்று நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அடுத்ததா இந்த நாளுக்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில பல அற்புதமான சேர்க்கைகள் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இன்னைக்கு அபிஜித் நட்சத்திரம் நமக்கு இருக்கு. இது பிரம்ம முகூர்த்த நேரத்துல வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அடுத்ததா பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த ஏகாதசி திதியும் திருவோண நட்சத்திரமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இது இன்னமுமே சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். அதுலயும் அபிஜித் நட்சத்திரத்தோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதியும் திருவோண நட்சத்திரமும் கூடுதல் சிறப்பு. அடுத்ததா இந்த நாள்ல ஒன் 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 ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு பங்குனி மாசம் பதினொன்னாம் தேதி. அதே மாதிரி இந்த ஏகாதசி திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய பதினொன்னாவது திதி. அந்த வகையில ஒன் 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 ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இது நமக்கு நல்ல ஒரு ஆரம்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா நயன் நயன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனுக்குரிய நம்பர் ஒன்பது. அதே மாதிரி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு ஒன்பதுங்கிற நம்பர் தான் வருது. இந்த ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை நமக்கு ஒரு முடிவை குறிக்குது. அந்த வகையில செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அதுவும் டபுள் ஒன் டபுள் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரோட வந்திருக்கக்கூடிய இந்த சேர்க்கை கூடுதல் சிறப்பு. அதாவது நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ந்து பணவரவுல நல்ல ஆரம்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கைகள் நிறைஞ்ச அபூர்வமான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு ஏழு ஏழுங்கிற சேர்க்கையும் இருக்கு. இன்னைக்கு தேதி இருபத்தி ஐந்து, இந்த வருஷம் இருபத்தி ஐந்து. இந்த இருபத்தஞ்சுங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை ஏழு. அந்த வகையில ஏழு ஏழுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்துங்கிற போர்ச்சலும் நமக்கு ஓபன் ஆயிருக்கு.
இந்த ஏழுங்கிற நம்பர் நல்ல ஒரு பணவசியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி இந்த நாள் பல அற்புதங்கள் நிறைஞ்ச ஒரு நாளா இருக்கு. அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம், அதாவது அனைத்து தேவதைகளோட ஆசிர்வாதமும் நமக்கு முழுமையா கிடைக்கிறதுக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நாம செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த வீடியோவை பார்த்தா கூட அந்த வீடியோல சொல்லியிருக்கிற மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி உங்க முகம் கை கால் கழுவுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கு இந்த ஒரே ஒரு வரிய இன்னைக்கு நைட்டுக்குள்ள பதினோரு முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும்னு சொல்லி ஒரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை ரெண்டாவது வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா மூணாவது வீடியோல பதினோரு ரூபாய் மட்டும் இருந்தாலே போதும் பல கோடிகளை ஈர்க்கலாம்னு சொல்லி பணவசியத்துக்கான ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி சொல்லியிருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, பணவரவு அதிகரிக்கிறதுக்கு கல்லுப்பையும் மிளகையும் வச்சு செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஒன்பது கல்லுப்பு தேவைப்படும். இந்த ஒன்பதுங்கிற நம்பர் செவ்வாய் பகவானுக்கு உகந்தது. அதே மாதிரி ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில மிளகையும் நீங்க எடுத்துக்கோங்க. ஒன்பது கல்லுப்பு, ஒன்பது மிளகு, இது ரெண்டும் கவனமா ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்புக்கு எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த வகையில பணவரவுல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுல இருக்கக்கூடிய தடைகளையும் தோஷங்களையும் இந்த கல்லுப்பு நீக்கி கொடுக்கும். நல்ல ஒரு பணவரவையும் இந்த கல்லுப்பு நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த வகையில தடைகளையும் தோஷங்களையும் நீக்கிறதுக்கு இந்த மிளக மிஞ்சின வேற ஒரு பொருள் இல்லைன்னே சொல்லலாம். சரி, அடுத்ததா நமக்கு ஒரு கண்ணாடி டம்ளர் தேவைப்படும். இந்த கண்ணாடி டம்ளர்ல நிரம்ப நிரம்ப தண்ணீரை எடுத்துக்கோங்க. R O water, can water use பண்ண வேண்டாம். இயற்கையா கிடைக்கக்கூடிய தண்ணி, ஆத்து தண்ணீர், குளத்து தண்ணீர், ஏரி தண்ணீர், இந்த மாதிரி எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா மழை தண்ணீர், அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல கிடைக்கக்கூடிய போர் வாட்டரை பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள்.
இப்ப இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா தம்ப்நெயில்ல பார்த்த மாதிரி இன்னைக்கு நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள நீங்க செஞ்சா போதுமானது. இந்த நேரம் நமக்கு செவ்வாய் ஹோரை நேரம். இந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கு செவ்வாய் பகவானோட பரிபூரணமான அருள் கிடைக்கிறதுக்கு செவ்வாய் ஹோரை நேரத்தை தவற விடாதீங்க. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்டுல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒன்பது மிளகையும் ஒன்பது கல்லுப்பையும் உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு முருகப்பெருமான் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்க வீட்டுல ரெண்டு பேர் பேர்ல மூணு பேர் பேர்ல கடன் இருந்தா கூட அவங்க எல்லார் பேர்ல இருக்கக்கூடிய கடனும் தீரணும், ஒட்டு மொத்தமா விடிவு காலம் பிறக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இனிமே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையே ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி டம்ளர்ல தண்ணீரை நிரப்பிக்கோங்க. இப்போ உங்க கையில இருக்கக்கூடிய கல்லுப்பையும் மிளகையும் ஒவ்வொன்னா அந்த தண்ணீர்ல நீங்க போடுங்க. இப்படி ஒவ்வொரு முறை கல்லுப்பையும் மிளகையும் தண்ணீர்ல போடும்போது என்னுடைய கடன் முழுமையாக அடைந்து விட்டது, அப்படி இல்லைன்னா என்னுடைய கடன் தீர்ந்து விட்டது, இந்த மாதிரி உங்க மனசுக்கு தோன்ற மாதிரி அஃபர்மேஷனை சொல்லிக்கிட்டே ஒவ்வொரு கல்லுப்பையும் ஒவ்வொரு மிளகையும் அந்த தண்ணீர்ல போடுங்க. இதுக்கப்புறமா இந்த டம்ளரை திறந்தபடி உங்க வீட்டுல ஹால்ல நீங்க வச்சிருங்க. நாளைக்கு காலையில எந்திரிச்சு, அதாவது நாளைக்கு நமக்கு புதன்கிழமை, காலையில எந்திரிச்ச உடனே இந்த தண்ணீரை உங்க வீட்டுக்கு வெளியில கட்டாயமா கால்படாத இடத்துல ஊத்தி விட்டுருங்க. அந்த தண்ணீரோட கூட சேர்த்து மிளகையும் கல்லுப்பையுமே நீங்க கால்படாத இடத்துல ஊத்தி விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். சக்தி வாய்ந்த தேவதை வசிய நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில பொருளாதாரத்துல நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையும். இனிமே கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையே உங்களுக்கு ஏற்படாது. அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.